வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா பிராசோ சாரி தான் பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய பிராசோ சாரி தான் நம்ம பார்க்க போறது. சாரில உங்களுக்கு கிளாத் வந்து இது ஜார்ஜெட் கிளாத்ல உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராசோ டைப்ல இருக்கும். சாரில போஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் சில்வர்ல உங்களுக்கு சூப்பரா பார்டர் கொடுத்துருக்காங்க. லாங் பார்டர் தான். சாரில உங்களுக்கு பிளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். பிங்க்கும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரில பிளவுஸ் இருக்கு. இது வந்து டூ மீட்டர்ஸ்ல ஒரு பிட்டு, ஃபோர் மீட்டர்ஸ்ல ஒரு பிட்டு வரும். அப்போதான் உங்களுக்கு சென்டர்ல ஸ்டிச்சிங் வரும், வெளியே தெரியாது. சாரில பிளவுஸ் இருக்கு. ரன்னிங் இந்த மாதிரி தனியா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுல பல்லு டிசைன் கிடையாது. உங்களுக்கு ஆறு மீட்டர் கரெக்டா இருக்கும் சாரி. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ் தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா royal blue royal blue white கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரியில் உங்களுக்கு ஒவ்வொரு சாரியில் பல்லு டிசைன் ரெண்டுமே இருக்கும். ப்ளவுஸு, பல்லு டிசைனு. இது ஒரு சாரி சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது, பல்லு டிசைன் கிடையாது. ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ் தான். யாருமே கொடுக்க முடியாத விலையில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். கலர்ஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு கலர். ஒயிட் கலர் உங்களுக்கு ராயல் ப்ளூ கலந்த மாதிரி சாரீ. இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. அட்டாச்சில் வந்திருக்கு ப்ளவுஸு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா sky blue sky blue white கலரும் கலந்த மாதிரி சாரீ. ஃபர்ஸ்ட் பார்த்தா உங்களுக்கு ராயல் ப்ளூ, இது வந்து ஸ்கை ப்ளூ. சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரீக்கு உண்டான ப்ளவுஸ் ஸ்கை ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்பவே அழகான ஒரு கலர். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெக்ஸோனா கிரீன் கலர். கிரீன் கலரும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரீ. பார்த்துட்டு இருக்கிற சாரீ வந்து பிராசோவில் நம்ம லாங் பார்டர் பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியோட கிளாத் பார்த்தா உங்களுக்கு ஜார்ஜெட்ல வரும். சாரி பார்டர் உங்களுக்கு பிராசோ டைப்ல இருக்கும். சாரியில பிளவுஸ் இருக்கு, ஆனா பல்லு டிசைன் கிடையாது. ஆறு மீட்டருக்கு மேல தான் சாரியே இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வைலட் கலர். வைலட் கலரும் கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரீ. பார்டர்ல உங்களுக்கு பிராசோ டைப்ல இருக்கும். சாரில உங்களுக்கு பிளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். இது டூ மீட்டர்ஸ்ல ஒரு பிட்டு. ரொம்பவே அழகான ஒரு கலர். டார்க் வைலட் கலரும் கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரில உங்களுக்கு பிளவுஸு பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரில பிளவுஸு கிடையாது, பல்லு டிசைன் மட்டும்தான் இருக்கு. இப்போ பிளவுஸ் இல்லை இந்த சாரிக்கு, பல்லு டிசைன் இருக்கு கன்ஃபார்மா. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர். கிரீன் கலரும் ஐவேரி கலரும் கலந்த மாதிரி saree. சாரில உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் பார்த்தா ஐவேரி கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கும் saree. பார்த்துட்டு இருக்கிறது பிராசோ டைப்ல நம்ம பூனம் saree பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியோட மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட்ல வரும். பார்டர் மட்டும் தான் உங்களுக்கு பிராசோ டைப்ல இருக்கும். இந்த சாரிக்கு பிளவுஸ் டார்க் கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட saree எடுத்துக்கலாம். சாரியில பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர். கிரீன் கலரே பார்த்தா உங்களுக்கு ஷைனிங்காக கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தா காபி கலர். காபி கலரும் எல்லோ கலரும் கலந்த மாதிரி saree ரொம்பவே சூப்பராக இருக்கும். திரும்பவும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் இந்த சாரியில. அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலர். நல்ல காப்பி கலர், நல்ல டார்க்கு காப்பி கலரும் உங்களுக்கு எல்லோ கலரும் கலந்த மாதிரி saree. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ மீட்டர்ஸ்ல ஒரு பிட்டு, ஃபோர் மீட்டர்ஸ்ல ஒரு பிட்டு வரும்போது சென்டர்ல தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ரொம்பவே அழகா இருக்கும். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. வாங்கினவங்க ஃபுல்லா நல்லா இருக்குன்னு தான் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஒரு saree சூப்பரான ஒரு saree. Cloth பார்த்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கிளாத் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஜார்ஜெட்ல உங்களுக்கு பிராசோ டைப்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க.
Dark sky blue. Sky blue உங்களுக்கு மல்டி கலரும் கலந்த மாதிரி saree. ரொம்பவே அழகான ஒரு சாரியோட கலர்ஸ் பார்த்தா ஒரு அழகான ஒரு கலர். சாரில உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தலாம். சாரிக்கு பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸ் மட்டும் கிடையாது. ஆறு மீட்டருக்கு மேலேயே உங்களுக்கு saree இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். பிளவுஸ் இல்லை. ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். கிளாத் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கிளாத்து. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாச கிரீன், ரேர் கலர்.
ரொம்பவே
இந்த கலர் பாச கிரீன்ல டார்க் பாச கிரீனு. சாரில பிளவுஸ் இருக்கான்னு பார்த்தலாம். பார்டர் பார்த்தா உங்களுக்கு பிக் பார்டர்ல உங்களுக்கு பிராசோ டைப்ல கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கும் saree. நல்ல ஒரு டார்க்கு கலர் தான். கிரீன்ல உங்களுக்கு டார்க்கு மிலிட்ரி கிரீன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கு. சாரில பிளவுஸ் இருக்கு. பிளைனா உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்துடலாம். ஆறு மீட்டர் கன்ஃபார்மா இருக்கு. சாரில பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு டா பிளைனா டார்க் கிரீன் கொடுத்துருக்காங்க. மிலிட்ரி கிரீன்ல டார்க் மிலிட்ரி கிரீன்ல உங்களுக்கு பிளவுஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டி. சாரில உங்களுக்கு ஆறு மீட்டருக்கு மேலே தான் saree இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் கலர். மெரூன் கலரும் மல்டி கலரும் கலந்த மாதிரி saree. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, ஆனால் ப்ளவுஸ் கிடையாது. இது நீங்கள் ப்ளவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பல்லு டிசைன் வேணால் நீங்கள் பல்லு டிசைனாக வச்சுக்கலாம். சாரியில் இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வந்துச்சு. ஏற்கனவே ப போன சாரியில் நான் போட்டுருக்கும் போது இதுதான் ப்ளவுஸாக வந்துருச்சு. ப்ளவுஸும் இதுதான், பல்லு டிசைன் இதே மாதிரி தான் டிசைன்ஸ் இருந்துச்சு. ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ் தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். சாரி ரொம்ப ஆறு மீட்டர் கன்ஃபார்மாக இருக்கும். சாரி நல்ல லென்த் உள்ள சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. பார்டர் உங்களுக்கு பிராசோ டைப்ல இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா peacock green colour, sorry peacock blue colour. நல்ல ஒரு டார்க் பீகாக் ப்ளூ கலர். சாரியில் பல்லு டிசைன் இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். பொறுமையாக பார்த்து எடுத்துக்கலாம். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு. சாரியோட டிசைன்ஸ் பார்த்து ரொம்பவே அழகா இருக்கும். சில்வர்ல உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு சாரியில. ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ் தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. ரொம்பவே டார்க் ப்ளவுஸ் சூப்பராக இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. கலர்ஸ் ரொம்பவே அழகான ஒரு கலர், பீகாக் ப்ளூ கலர். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. க்ரீன் கலர், இதுவும் உங்களுக்கு மிலிட்ரி கிரீன் தான், டார்க் மிலிட்ரி கிரீன். சாரியில் மல்டி கலர்ல உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்பவே அழகா இருக்கும். டிசைன்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு மாறி இருக்கு. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரிக்கு உண்டான பல்லு டிசைன் ஆறு மீட்டருக்கு மேலே தான் சாரியே இருக்கு. கிளாத் ரொம்பவே சூப்பரான ஒரு கிளாத்து. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. மெரூன் கலர். இப்போ நம்ம பார்த்ததுல உங்களுக்கு மூணு கலர்ஸ் இதுல இருக்கு. இதே டிசைன் கலர்ஸ் மட்டும் தான் வேற வேற. இது டார்க் மெரூன் கலர், சில்வர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளைனா பிளவுஸ் வந்திருக்கு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா royal blue, dark royal blue, உங்களுக்கு சில்வர் கலரும் கலந்த மாதிரி saree. ரொம்பவே அழகான ஒரு கலர். ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக அந்த உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிராசோ சாரி தான் பார்த்துருக்கோம்.
கலெக்ஷன்ஸ் பேர்ஸ்லாம் பார்த்தாச்சு.
ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கிறது. இந்த கலர்ல உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னும் கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.